உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும் கருப்பட்டியின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பதநீரை காய்ச்சி கிடைக்கும் திடப்பொருள் தான் கருப்பட்டி. இதனை panai vellam எனவும் அழைப்பர். பதநீரை காய்ச்சி அதிலிருந்து பெறப்படும் கருப்பட்டிக்கு சுவை, மணம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் மருத்துவ குணமும் அதிகம் இருக்கிறது. கருப்பட்டியை இனிப்புக்காக மட்டும் பயன்படுத்தவில்லை. ஏனெனில் இதில் இருக்கும் கூடுதலான மருத்துவ தன்மையின் காரணமாக இதை இன்றும் கிராமங்களில் பயன்படுத்துகின்றனர். பதநீரில் உள்ள குளுக்கோஸ், கால்சியம், இரும்பு, வைட்டமின் பி என்பவை பனை வெல்லத்தில் அடங்கியுள்ளன. இதில் உள்ள குளுக்கோஸ் மெலிந்த குழந்தைகளின் உடலை சீராக்குகின்றது. இது கருவுற்ற பெண்களுக்கும் மகப்பேறு பெற்ற தாய்மார்களுக்கும் சிறந்த உணவு ஆகும். இது மிக எளிதில் ஜீரணமாகி இரத்தத்தில் கலக்கின்றது. இதயத்திற்கு வலுவையும் கொடுக்கின்றது. பனைவெல்லத்தில் உள்ள கால்சியம் பற்களை உறுதிப்படுத்தி இரத்த கசிவையும் தடுக்கின்றது. இரும்பு சத்து உடலின் பித்தத்தை நீக்குகின்றது. சொறி, சிரங்கு, ஜலதோஷம் போன்றவற்றை இது அடக்கி விடுகின்றது. பனை வெல்லத்தில் 82% வெல்லச்சத்தும் சாதாரண சீனியில் 98% வெல்லச்சத்தும் உள்ளதென ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதனால் தேநீர் போன்ற பானங்களுக்கு சீனிக்கு பதிலாக பனை வெல்லத்தை பயன்படுத்தலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். கருப்பட்டியில் 383 கலோரிகள், ஈரப்பதம் 3.9 கிராம், புரதம் 0.4 கிராம், கொழுப்பு 0.1 கிராம், தாதுக்கள் 0.6 கிராம், மாவுச்சத்து 95 கிராம், சுண்ணாம்பு சத்து 80 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 40 மில்லிகிராம், இரும்பு சத்து 2.64 மில்லிகிராம் ஆகியவை அடங்கியுள்ளது. இயற்கையான முறையில் தயாரிக்கப்படும் கருப்பட்டியானது நமது உடலை சுத்தப்படுத்தி செரிமானத்திற்கும் உதவுகிறது. பருவமடைந்த பெண்களுக்கு கருப்பட்டியையும் உளுந்தையும் சேர்த்து உளுந்தங்களி செய்து கொடுத்தால் இடுப்பு எலும்புகள் வலுப்பெறுவதுடன் கருப்பையும் ஆரோக்கியமாக இருக்கும். கருப்பட்டி இரத்தத்தை சுத்திகரித்து உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும், மேனியை பளபளப்பாக மாற்றும். ஜீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் வாயு தொல்லை நீங்கும். குப்பை மேனி கீரையுடன் கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வறட்டு இருமல், நாள்பட்ட சளி தொல்லை நீங்கும். காஃபி டீக்கு சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி போட்டு குடித்தால் உடலில் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாடாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளும் கூட கருப்பட்டி காஃபி குடிக்கலாம். இதில் சுண்ணாம்பு சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் கைக்குத்தல் அரிசி சாதத்துடன் கருப்பட்டியை கலந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருப்பதுடன் அடிக்கடி சிறுநீர் போவதும் குறையும். சுக்கு மிளகு கலந்த கருப்பட்டியை குழந்தை பெற்ற பெண்கள் சாப்பிட்டால் பால் நன்றாக சுரக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான கால்சியம் கிடைக்கும். கருப்பட்டியை நாள்தோறும் சர்க்கரைக்கு பதிலாக அனைவரும் பயன்படுத்தினால் உடலின் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.